அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமையப்போகின்றன என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக அமைகிறது என்பத கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நடந்துவிட்டார் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்பப கிரமாக இருக்கக்கூடிய குரு உறுதி குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களில் இந்த தருணத்தில் சுத்தமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அதிலும் கும்பராசியில் சஞ்சரிப்பது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகிறாரு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிக்கிறார் ஆதியும் அந்தமும் ஆகிய சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்தவிதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார்கள் சூரியன் அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விளைக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து வித்தியாக்காராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறாரு ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்கும் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்து இருப்பதால் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது இந்த மங்கள மங்களக்காரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சூச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கரனும் இணைந்திருக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்ரமங்கல யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது புத புது ஆதித்ய யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாகிறது என்பதை இந்த கிரக நிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் மிக வலுவாக சஞ்சரி ன இரண்டு நிலைகளும் தமது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் மோற்றக்காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல படைகள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு தடைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் குரு இருந்தாலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் இனி ராசிக்காரர்களுக்கு குருவால் நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதை மிக வலுவாக ஆறில் சனி வீட்டில் சனி ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறதுங்க ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் புதன் மிக வலுவாக சஞ்சரிப்பது இந்த தருணத்தில் கண்ணிராசிக்காரர்களுடைய திட்டங்கள் அனைத்திலும் நிச்சயமாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு தொழில் அபிவிருத்தியாகவும் ஏற்றுமதி இறக்குமதி துறையில் மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் சனி சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு இடமாறுதலும் சலுகையும் உங்களுடைய முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் அமையப்போகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மிகப்பெரிய அளவில் கிட்டும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்ல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாரு செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது விரும்பியபடியே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ஏனென்றால் அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இந்த இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் புதிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும் ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்ம கேதுவால் ஏழாம் இடத்தில் ராகுவால் சில நேரங்களில் எதிர்மறையான சிந்தனையும் கற்பனையான பயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது இதுபோன்ற விஷயங்கள்ல மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் போதும் மற்ற அனைத்தும் நிச்சயமாக கனிராசைக்காரர்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் உள்ள வராகி வராகியம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்